ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் இன்றைக்கி போராட்டம் நடத்தி வராங்க. ஒர்க் டேஸில் வந்து போராட்டம் பண்ணால் நோ ஒர்க்கு நோ பேயின்ட்டு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஆர்டர் போட்டதுனால அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ லீவு நாளில் பண்ணிகிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுடைய முக்கியமான 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ் சங்கத்தினரெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஓட்டு வங்கியை வந்து இழந்து விட்டார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தி.மு.க. தலைவராக இருந்த கருணாநிதி பெற்றிருந்த இந்த அரசு ஊழியருடைய ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா அவருடைய மகனான ஸ்டாலின் இழந்து விட்டாராம். நம்ம ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ ஆகட்டும், இல்லை தேர்தல் வாக்குறுதியிலேயே ஆகட்டும், நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சத்திய பிரமாணம் எடுத்திருந்தார். முக்கியமாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம் சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த விஷயமா வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. அதுக்கு மாற்றாக வந்து குழு ஃபார்ம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி காலதாமதம் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க ஆட்சி முடிவடையும் காலமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணப்போ இந்த சரண் விடுப்பு 2026 முதல் நடைமுறைப்படுத்தவும் அதை அனௌன்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதை ஏமாற்று வேலை. அப்படி கொண்டு வரதா இருந்தால் அவங்க இப்போவே கொண்டு வந்திருக்கணும். எதுக்கு 2026 நடைமுறை கொண்டு வரணும்? அதுக்கப்புறம் காலி பணியிட நிரப்புறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக எந்த ஒரு டீச்சர்ஸும் அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை, காலி வேக்கன்சி ஃபில் பண்ணவே இல்லை. ஆட்சி முடியக்கூடிய இந்த தருவாயில் 40,000 பேரை நியமிக்க போகிறதா வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 7 ஸ்டேட்டில் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் செயல்படுத்தாமல் இருக்காங்களாம். கிட்டத்தட்ட 6.5 லட்சம் அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டில் பணிபுரிகிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கோடி குடும்ப வாக்காளர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து வஞ்சிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும் அவங்களோட குடும்பத்தினுடைய வாக்கு வங்கியை ஸ்டாலின் அரசு இழந்து விட்டாங்களாம். கருணாநிதி வந்து எப்படி கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு அரசு ஊழியருடைய வாக்கு வங்கி பெற்றாரோ, ஆனால் அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா அவருடைய மகனான மு.க. ஸ்டாலின் இழந்து விட்டார். 2026 எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஃபுல்லாகவே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் போராட முடிவெடுத்திருக்காங்க. இந்த இயர்க்குள்ளே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய முக்கியமான கோரிக்கையெல்லாம் வந்து நிறைவேற்றலைன்னா தி.மு.க. அரசு 2026 கண்டிப்பாக புறக்கணிப்போம் அப்படின்னு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கம்லாம் சபதம் எடுத்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஸ்டாலின் அரசு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.